أحب الصالحين ولست منه، لعلي أن أنال بهم شفاعة.
வாழ்த்துரையின் நிறைவாக நிறைவானதாக அபிராமம் தாருல் அர்கம் மதரசாவின் முதல்வர் கண்ணியத்திற்குரிய பெருந்தகை மௌலவி அல் ஹாஃபில் எம் ஜைனுல் ஆபிதீன் ஆலிம் நூரி அவர்கள் வழங்குகிறார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. صدق الله العظيم. புண்ணியம் நிறைந்த இந்த புனித மஜ்லிஸிற்கு தலைமையேற்று சிறப்போடு நடத்தி தந்து கொண்டிருக்கும் தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய இந்த மதரசாவின் கண்ணியம் நிறைந்த முதல்வர் பெருந்தகை அவர்களே, உஸ்தாத்மார்களே, மாணவ கண்மணிகளே, குறிப்பாக இங்கே எனக்கு முன்னர் நல்ல பல கருத்துக்களை உபதேசமாகவும் வாழ்த்தாகவும் வழங்கி அமர்ந்திருக்கும் எமது உஸ்தாத் பெருந்தகைகளே, மூத்தோர்களே, முன்னோர்களே, கல்விமான்களை, இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் பெரியோர்களை, ஆங்காங்கு அமர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கும் அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பாக இந்த மாமன்றத்திலே பொன்விழா ஆண்டு கண்டபோது இந்த சிறியோனும் உங்களுக்கு மத்தியிலே பேசும் பொழுது அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திலிருந்து எங்களது சிறிய மாணவர்களோடு எங்கள் மதரசா ஆசிரியர்கள் எங்கள் மதரசாவின் நிர்வாகிகளோடு ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமம் தாருல் அர்கம் ஹிஃப்ழு மதரசாவிலிருந்து வந்திருக்கிறோம் என்று உங்கள் முன்னால் நான் பேசினேன். அப்பொழுது உங்களிடத்திலே ஒரு வேண்டுகோளாக, எங்கள் மதரசா தற்பொழுதுதான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, விரைவில் அது பட்டமளிப்பு விழாவை காண வேண்டும், நீங்களெல்லாம் அங்கு வர வேண்டும் என்று உங்களிடத்திலே துவாவை வேண்டி பேச ஆரம்பித்தது நினைவிருக்கும். உங்களுடைய துவா இந்த மஜ்லிஸினுடைய பரக்கத்தால் குறிப்பாக அரை நூற்றாண்டு காலங்களுக்கும் மேலாக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மதரசாவின் முதல்வரும் எங்கள் தாருல் அர்கம் மதரசாவிற்கும் கௌரவ முதல்வராகவும் வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய எனக்கு முன்பு வாழ்த்துரை வழங்கிய மரியாதைக்குரிய ஷுஐப் நூஹ் ஹஸரத் சொல்லும் பொழுது, நாங்கள் ஒரு ஏர்போர்ட்டிலே காபி ஷாப் சம்பந்தமாக அவர்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தினார்கள். அவர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல, ஹாங்காங்கிலே பிரபல்யமாக இமாமா இருக்கக்கூடியவர்கள். இருந்தாலும் தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்திய போது இங்கே முதல்வர் அவர்கள் சிறிது நேரத்திற்கு பிறகு நம்முடைய சபைக்கு ஒரு காஃபி ஷாப் இருந்தா நல்லா இருக்குமே என்று எந்நேரமும் அவர்கள் தூக்கத்தில் கூட இந்த சபையை நினைத்தும் இந்த மதரசாவை நினைத்துமே வாழ்க்கையாக சுவாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். நாம் கடந்த முறையும் சொன்னோம், அந்தோ அங்கே இருக்கின்றதே உங்கள் பிள்ளைகளும் ஹாஃபிலாக வேண்டுமா என்ற அந்த ஒற்றை வாக்கியத்தின் மூலமாக சுட்டி காட்டி இந்த ஊர் மக்களை தட்டி எழுப்பியவர்கள் இந்த முதல்வர் அவர்கள். இங்கே பதினாறு மாணவர்கள், இதற்கு முன்பு நூற்றுக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, இந்த காயல் மாநகரம் பல வழிமார்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய புண்ணிய பூமி. அதற்கு அடுத்ததாக இரண்டாயிரத்திற்கும் அதிகமாக நான் கேள்விப்பட்ட கணக்கை சொல்கின்றேன், இந்த மண்ணிலே இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஹாபில்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த இரண்டாயிரம் ஹாபில்கள் என்று சொன்னால் கணிசமாக பெண்களும் இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு ஒரு பெண் பிள்ளைகள் ஓதும் மதரசா விழாவிற்கு வந்தபோது அங்கே உம்மம்மா வயதில் இருக்கக்கூடிய ஒரு தாயும் ஹாபிலாவாக ஆகிறார்கள். ஏழு வயதுடைய பேத்தி வயதுடைய ஒரு குழந்தையும் ஹாபிலா ஆகிறது. ஐம்பத்து மூன்று வயதுடைய ஒரு தாய் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணியும் ஹாபிலாக ஆகிறார்கள். இப்படி தமிழக மண்ணிலே ஏன் நான் பல ஊர்களில் இஸ்லாமிய நிறைந்த ஊர்களை நாம் பார்க்கின்ற பொழுது இங்கே தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் நாம் சுற்றி வந்தோம் என்று சொன்னால் ஒரு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இவ்வளவு பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் ஹாபிஸாக இருக்கக்கூடிய பூமி இந்த காயல் மாநகரமாகத்தான் இருக்கும். அதிலே வெளிரங்கத்திலே கண் பார்வை இல்லாமல் இருந்தாலும் அகப்பார்வையும் இதை இதயத்தில் வெளிச்சம் கொண்டிருக்கக்கூடிய வெளிப்பார்வையற்ற ஒரு ஏழு எட்டு நபர்களுக்கு மேல் இந்த ஊரிலே குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிஸ்களாக இருக்கிறார்கள். இந்த ஊரிலே இப்போதோ பல ஹிஃபுது மதரசாக்கள் வந்தாலும், ஆனால் அந்த மதரசாக்களுக்கெல்லாம் முன்னோடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து என்று நினைக்கிறேன் ஹிஃபுது மதரசா ஆரம்பிக்கப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து மார்க்க வகுப்பு என்று இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாடழிந்த நாவர் என்ற நாவலர் என்றெல்லாம் பேசக்கூடிய நம்முடைய முன்னால் பேசிய வாழ்த்துறை வழங்கிய பெரிய ஹத்தீப் ஹசரத், பெரும் பெரும் பக்ரி ஹசரத் போன்ற பெரும் பெரும் பேருக்கெல்லாம் நிறைய தெரியல, பெரும் பெரும் கல்விமான்களை வெளிப்படுத்திய ஆரம்ப தாய் மதரசா என்ற பெருமையை இந்த மதரசா பெறுகிறது. இவற்றுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னடக்கமான இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதரசா அல் ஹாமிதியா மதரசாவின் முதல்வர் அவர்கள் அல்லாஹு தஆலா அவருடைய ஆயுளை ஆரோக்கியத்தோடும் இன்னும் வீரியமாகவும் இந்த சமுதாயத்திற்கு, குறிப்பாக இந்த சபைக்கு பணி செய்யக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நீட்டித்து தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். நான் என்ன ஏன் இதை சொன்னேன் என்று சொன்னால், இரண்டு வருடத்திற்கு முன்பு உங்களுக்கு மத்தியிலே வந்து இப்படி எங்கள் மதரசா அபிராமத்திலையும் பட்டம் பெற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த போது சுபஹான் அல்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக தன் மதரசா போன்ற அதைவிட அதிகமாக சுமார் நூற்றுக்கும் உட்பட்ட நபர்கள் இங்கிருந்து தன்னுடைய மாணவர்கள், ஆசிரியர்கள், குழுவினர்கள் எல்லாற்றையும் அழைத்துக் கொண்டு, மட்டுமல்லாது இந்த ஊரில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் வந்தார்கள். வேனில வந்தாங்க, கார்ல வந்தாங்க. இப்படி நூற்றுக்கு நெருக்கமான நபர்கள் எங்கள் அபிராமத்திற்கு வந்து தாருல் அர்க்கம் மதரசானுடைய முதலாம் ஆண்டு பட்டம் விழாவை சிறப்பாக நடத்தி தந்தார்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அது உண்மையிலே அன்றைய தினம் அது அபிராமம் தாருல் அர்க்கம் மதரசாவுடைய பட்டமளிப்பு விழாவா, kayalpatnam ஹாமிதியா மதரசாவுடைய பட்டமளிப்பு விழாவா என்று சில பேர்கள் கேட்டார்கள். அந்த அளவுக்கு இங்கிருந்து நிரப்பமாக வந்து அங்கு சிறப்பித்துக் கொடுத்தார்கள். நாங்கள் ரொம்பவே அவர்களுக்கு நன்றி கடமைப்பட்டு இருக்கின்றோம். சரி, ஹைர். இந்த குறுகிய நேரத்திலே ஒன்று ரெண்டு செய்தி என்னவென்றால், இங்கே அமர்ந்திருக்கிறார்களே இந்த விழாவின் நாயகர்களான பதினாறு ஹாஃபிதுகள், இவர்களை நாம் வாழ்த்துகின்றோம், வாழ்த்து வந்திருக்கின்றோம். அருமை நாயகம் கண்மணி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹுலுல்லாஹ் என்று வாழ்த்துகிறார்கள்.
அவர்களை அஹ்லுல்லாஹ் என்று வாழ்த்துகிறார்கள். மட்டுமல்ல, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்வதாக இருந்தால் ஆபிதுல் ஹரமைன் என்று சொல்லக்கூடிய சையதுனா ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, குர்ஆனை இதயத்தில் சுமந்திருக்கக்கூடிய இந்த ஹாஃபிஸ்களுக்கு நாம் ஹாஃபிஸ் என்று சொல்லுவோம். ஆக்சுவலி ஹாமிலுல் குர்ஆன் என்று சொல்லுவார்கள். ஹாமிலுல் குர்ஆன், குர்ஆனை சுமந்திருக்கக்கூடியவர்கள் என்று. அப்படி இந்த குர்ஆனை சுமந்திருக்கக்கூடிய இந்த ஹாஃபிஸ்கள் இவர்கள் இஸ்லாத்தின் திருக்கொடியை சுமப்பவர்கள் என்று ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹ் சொல்கிறார். ஒரு வார்த்தை தான், சின்ன வார்த்தை. இஸ்லாத்தினுடைய கொடியை சுமந்திருக்கக்கூடியவர்கள் இந்த ஹாஃபிஸ்கள் என்று சையதுனா ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட பேருக்கும் பெருமைக்கும் இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னங்களாக இந்த ஹாஃபிஸ்கள் இருக்கின்றார்கள். அதனால் தான் புகாரி ஷரீஃபில் கூட வரும், சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தன்னுடைய மஜ்லிஸிலே அருகிலே குர்ராக்களை ஹாஃபிஸ்களை அருகில் வயது வித்தியாசம் பாராமல் வைத்துக் கொள்வார்களாம். சின்ன பிள்ளை என்றோட பார்க்க மாட்டாங்களாம், காரியா அவங்கள பக்கத்துல வச்சுக்குவாங்க. சரி, ஹைர், இந்த நல்ல நேரத்திலே ஒரு நியாமத்தை என்னன்னு கேட்டா, இவ்வளவு ஹாஃபிஸ்கள், நூற்றுக்கணக்கான ஹாஃபிஸ்கள் வருடந்தோறும் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இது அல்லாமா இப்னுல் ஜஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி எழுநூற்றி ஐம்பதுல பிறந்தவர்கள். அல்லாமா இப்னுல் ஜஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்க சிரியாவுல பிறந்தவங்க. ஷேகுல் குர்ரா, ஒரு பெரிய காரியாக்கும், குர்ஆனுடைய ஞானம் பெற்ற பெரிய சீதேவியான இப்னுல் ஜஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த உம்மத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்திற்கு மட்டுமே விசேஷமாக வழங்கப்பட்ட அருளானது ஹாஃபிஸ்கள் நிறைந்தது. ஏனென்றால் முந்தைய வேதங்களை எல்லாம் அப்படி யாரும் மனனமிடவில்லை, அவர்களால் இயலவில்லை. அல்லாஹ் வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி என்று சொல்கின்றான் அல்லவா? இந்த குர்ஆனை நிச்சயமாக நாம் உபதேசத்திற்கு லேசாக்கி வைத்திருக்கிறோம், உபதேசம் பெறுவதற்கு லேசாக்கி வைத்திருக்கிறோம் சொல்றான் அல்லவா? தப்சீரை முஃபஸ்ஸிரீன் முஃபஸ்ஸிர் அல்லாமா யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், சஹல்லாஹு லில் ஹிஃப்லி, குர்ஆனை மனனம் செய்வதற்கு ஏதுவாக லேசாக்கி வைத்திருக்கிறோம் என்று அவர்கள் விரிவுரை செய்வார்கள். அந்த அடிப்படையிலே அல்லாஹு தஆலா லேசாக விரிவாக்கி கொடுத்திருக்கிறான். அதனால தான் அல்லாமா இப்னுல் ஜஸரி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு மட்டும் பிரத்யேகமாக குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பாக்கியமாக ஹாஃபில்களை அல்லாஹ் நிறைந்து ஆக்கி தந்திருக்கிறான் என்று சொல்றாங்க. இப்னுல் ஜஸரி ரஹ்மத்துல்லாஹுடைய வாப்பாவுக்கு புள்ளையே கிடையாதான். நாற்பது வருஷங்கள் புள்ளை இல்லாம அதுக்கு மேல ஹஜ்ஜுக்கு போயிட்டாங்க. ஹஜ்ஜில ஹஜ்ஜெல்லாம் முடிச்சிட்டு நாற்பது வருஷம் அங்கேயே தங்கி இருக்கிறாங்க. அவங்க ஒரு பெரிய வியாபாரி. ஜம்ஜம் தண்ணீரை அடிக்கடி குடிப்பாங்களாம். குடிக்கும் பொழுதெல்லாம் எப்படி நினைச்சு குடிப்பாங்களா, யா அல்லாஹ் எனக்கு ஒரு புள்ள பாக்கியத்தை கொடு, அதுவும் ஆம்பளை புள்ளைய கொடு. அந்த ஆம்பளை பிள்ளை அஹ்லுல் குர்ஆன், குர்ஆனுடைய பிள்ளையாக, குர்ஆனுடைய ஞானம் பெற்ற பிள்ளையாக எனக்கு குடுன்னு துவா கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்களே சொல்றாங்க, எங்க வாப்பா கிட்ட சொன்னாங்க, இப்படி எனக்காக வேண்டி ஜம்ஜம் நீரை குடிக்கும் பொழுதெல்லாம் துவா செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த துவாவினுடைய பலனாக அல்லாஹு தாலா என்னை தந்தான் அவர்களுக்கு என்று சொல்லக்கூடிய இப்னுல் ஜஸரி பெரிய தஜ்வீதுக்கெல்லாம் முன்னோடியாகவும், தஜ்வீத் சட்டங்கள் அது மாதிரி குர்ஆனுடைய ஞானங்கள் ஷேகுல் குர்ரா என்று வர்ணிக்கப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா அவர்களை தந்தான் என்று சொன்னார். அந்த மாமகனா தான் சொல்கின்றார்கள், இந்த உம்மத்திற்கு மட்டும் விசேடமாக வழங்கப்பட்டதுதான் ஹாபிஸ்கள் என்று அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்பேற்பட்ட பெரும் பாக்கியத்தை பெற்ற இந்த ஹாபிஸ்களும் அவர்களை ஈன்றெடுத்த பெற்ற தாய்மார்களுக்கு எனக்கு முன்னர் பேசிய ஹசரத் அவர்கள் மறுமை நாளையிலே பிரகாசம் உள்ள தாஜ் என்ற கிரீடத்தை சூட்டி மகிழ்வான் என்று நாயகம் சொன்ன திருவாக்குக்கு இணங்க அந்த பெற்றோர்களுக்கும் அது மாதிரி இவர்களை உருவாக்கிய ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா என்ற அந்த அடிப்படையிலே ஆசிரிய பெருமக்களுக்கும் அல்லாஹு தஆலா எல்லாவித நலவுகளையும் தந்து இந்த ஹாமிதியா மதரசா இன்னும் பல சிறப்புகளை பெறுவதற்கு நாங்கள் மனதார துவா செய்கின்றோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.